கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. 23ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது என்று வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நம்மேல் வைத்த அபிஷேகம் நிலைத்திருக்குமேயானால் அது நம்மை உயர்த்த, நம்மை கனப்படுத்த, நம்மை மேன்மைப்படுத்த அது போதுமானதாகவே இருக்கிறது. நம்மை மாத்திரமல்ல, நம் பாத்திரம் நிரம்பி வழியும் போது தேவன் நம்மை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுகிறார். வேதாகமத்திலே தேவன் அநேகரை குடும்பத்தின் மத்தியிலே, சகோதரர்கள் மத்தியிலே, சபையின் மத்தியிலே, தேசத்தின் மத்தியிலே கனப்படுத்துகிற தேவனாகவே இருந்தார். தாவீதை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அவன் குடும்பத்தாரால் மறக்கப்பட்டவனாய் இருந்தான். சாமுவேல் அவனை அபிஷேகம் பண்ண வரும் பொழுது காத்திருந்து அவனை அபிஷேகம் பண்ணி வைத்தார். அப்படி குடும்பத்தின் மத்தியிலே தேவன் அவருடைய தலையை உயர்த்தினார். யோசேப்பை குறித்து நாம் பார்க்கும் பொழுது அவனை கனப்படுத்தப்பட வேண்டிய அவனுடைய தாய் தகப்பனார் அவனை கடிந்து கொண்டதாக நாம் வாசிக்கிறோம். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் அன்பு செலுத்துகிறவர்கள், நாம் கனப்படுத்துகிறவர்கள் நம்மை கனவீனம் பண்ணும்போது நம்மால் தாங்கி கொள்ள முடியாது. ஆனால் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே சகோதரர்களுக்கு ஆகாரம் கொண்டு சென்று அவனை விற்று போட்டார்கள். ஆனால் அப்படிப்பட்ட சகோதரர்களுக்கு ஜீவரட்சணை செய்யும்படியாய் தேவன் அவர்களை உயர்த்தினார். அவனுடைய வார்த்தைகளுக்கு கூட அவர்கள் பயப்பட வேண்டியதாக இருந்ததென்று வேதம் சொல்கிறது. யாபேஸ் தன் சகோதரர் எல்லாரிலும் கனம் பெற்றவனாய் இருந்தானாம். 1 நாளாகமம் 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே யூதா தன் சகோதரரிலே பலத்ததினாலே ராஜாதிபத்தியம் அவன் சந்ததியில் உண்டானது என்று பார்க்கிறோம். இப்படி குடும்பத்தின் மத்தியிலே தேவன் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை உயர்த்தினார், கனப்படுத்தினார் என்று வாசிக்கிறோம். இதே போல நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய வேலை ஸ்தலங்களிலே, சொந்தங்களிலே, சபைகளிலே, குடும்பங்களிலே நாம் ஒருவேளை ஒதுக்கப்பட்டவர்களாய் இருக்கலாம், கனவீனப்படுத்தப்பட்டவர்களாய் இருக்கலாம். ஆனால் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். தெய்வ அபிஷேகம் நம்மேல் இருக்கிறது என்பதை நீங்கள் நிச்சயித்து கொள்ளும் பொழுது தேவன் இப்படிப்பட்டவர்களுக்கு முன்பதாக உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உங்களுடைய தலைகளை அவர் எண்ணெயால் அபிஷேகம் பண்ண போதுமானவராகவே இருக்கிறார். நாம் தாவீதை குறித்து பார்க்கும் பொழுது 2 சாமுவேல் 16ஆம் அதிகாரத்திலே சீமேயி என்ற ஒரு மனுஷன் தாவீது ராஜாவை பின்தொடர்ந்து வருகிறான். அவன் தாவீதையும் அவனுடைய ஊழியக்காரர் எல்லார் மேலும் கல்லெறிகிறான். அப்பொழுது அவனுடைய ஊழியக்காரர், உன்னுடைய தலையை நாங்கள் வாங்கி போடட்டும் என்று சொல்கிறார். அப்பொழுது தாவீது சொல்கிறார், இவன் என்னை தூசிக்கட்டும், தாவீதை தூசிக்க வேண்டும் என்று கர்த்தர் அவனுக்கு சொல்லியிருப்பார். ஒருவேளை கர்த்தரின் சிறுமையை பார்த்து இந்த நாளிலே அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரிகட்டுவார் என்ற வார்த்தையை சொல்கிறார். எவ்வளவு பக்குவம் நிறைந்த ஒரு வார்த்தை. நம்முடைய வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட அனுபவங்களை தான் தேவன் எதிர்பார்க்கிறார். ஏனென்றால் பதில் செய்கிறது தேவனுக்குரியது. இந்த தாவீது சாலமோனை போல நேரடியாக சிங்காசனத்திற்கு வரவில்லை. அவன் ஆடு மேய்த்தவனாயிருந்து புல்லுள்ள இடங்களிலே தேவன் அவனை மேய்த்தார். 23ஆம் சங்கீதத்திலே அவனுடைய அனுபவங்களை நாம் ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அமர்ந்த தண்ணீர் அண்டையின் அனுபவம், மரண இருளின் அனுபவம், கர்த்தருடைய வார்த்தை தேற்றுகிற அனுபவம், சத்துருக்களுக்கு முன்பதாக தேவன் தலையை உயர்த்தின அனுபவம், கிருபை ஒவ்வொரு நாளும் தொடருகிற அனுபவம், இப்படியெல்லாம் அவன் கடந்து வந்ததினாலே தேவன் எல்லா சூழ்நிலைகளிலும் தேவன் என்னை விடுவிப்பார், என்னை பாதுகாப்பார். இதுவும் கூட இவன் தூசித்தது கூட தேவன் எனக்கு நன்மையாய் மாற்றுவார் என்று நினைத்ததினாலே தேவ கரத்திலே அதை விட்டு கொடுக்கிறவனாயிருந்தான். அதே போல நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களுக்கு மத்தியிலே தேவன் உங்கள் தலைகளை உயர்த்தி உங்களை அபிஷேகம் பண்ணி வைத்து உங்கள் பாத்திரங்களை நிரம்பி வழிய செய்ய போதுமானவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். சத்துரு என் மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என் மேல் பிரியமாயிருக்கிறீர் என்று அறிவேன் என்ற வேத வார்த்தையின்படி இம்மட்டும் உம்முடைய பிள்ளைகளை சத்துருடைய கைகள் ஒப்புக்கொடாதபடி பாதுகாத்த தேவன் நீரே பிள்ளைகளுக்கு கேடகமாய் மகிமையாய் பிள்ளைகளுடைய தலைகளை உயர்த்துகிறவராய் கூட இருப்பீராக. எந்தெந்த இடங்களிலே பிள்ளைகளுடைய தலைகள் ஆண்டவரே குனியப்பட்டதோ அந்தந்த இடங்களிலே தேவன் உம்முடைய பிள்ளைகளுடைய தலைகளை உயர்த்தி நீர் கனப்படுத்தும்படியாய் ஆசீர்வதிக்கும்படியாய் தலையணையால் அபிஷேகம் பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன். உடைய பிள்ளைகளுடைய பாத்திரங்கள் நிரம்பி வழிது அநேகருக்கு ஆசீர்வாதமாய் கர்த்தர் பயன்படுத்துங்க. தாழ்த்துகிறேன், மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.